இந்த உலகத்துல பிறந்த எல்லாருமே பிறப்பதற்கு முதலே அல்லாஹு தாலா என்ன செஞ்சிட்டான், இறப்பை நிர்ணயம் செய்ததற்கு பிறகுதான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், இந்த உலகத்துல நம்மளை பிறக்க வைத்தான். நமக்கு தெரியும், நம்ம தாயுடைய கருவறையில் இருக்கிற நேரமே ஒரு ஏட்டோடு அல்லாஹு தாலா நம்மட உம்மாட வயிற்றுக்குள்ள ஒரு வானவரை என்ன செய்தான், அல்லாஹு தாலா அனுப்பினான். அப்ப நம்மெல்லாம் கருவாக இருந்த நேரம் தாயுடைய கருவறைக்குள் ஒரு வானவர் ஒரு ஏட்டோடு என்ன செய்திருக்கிறார், அப்படியே வந்திருக்கிறார். அப்ப நம்மட உம்மாட கருவறை நாம் கருவாக இருந்த நேரம் வானவர் வருகின்ற ஒரு இடமாக அந்த இடம் இருந்திருக்கிறது. அந்த இடத்துக்கு அவர் வந்து அல்லாஹ்விடத்துல சில கேள்விகளை கேட்டார். இந்த பிள்ளை எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் வாழும் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட கேட்டார். அல்லாஹ் எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் வாழும் என்று அவன் தீர்மானித்தானோ அதை அல்லாஹ் சொல்றான், வானவர் இந்த பிள்ளை இவ்வளவு காலம் இந்த பூமியில் வாழும் என்ற செய்தியை எழுதிட்டு இன்னும் சில விஷயங்களை எழுதிட்டு என்ன செய்கிறார், தாயுடைய கருவறையில் இருந்து ஏட்டை எடுத்துக்கொண்டு அவர் வெளியாகினார் என்பதை புகாரியிலே பார்க்கிறோம். அப்ப நம்ம இந்த உலகத்தில பிறப்பதற்கு முதலே நம்முடைய இறப்பு நிர்ணயம் செய்யப்பட்டதன் பிற்பாடுதான் என்ன செய்கிறோம், நம்ம பிறக்கிறோம் என்பது இறைவன் சொல்லுகிற ஒரு செய்தி. இறப்புல இந்த உலகத்துல யாருக்கும் சந்தேகம் கிடையாது, மரணத்தில யாருக்குமே சந்தேகம் கிடையாது. அவன் இஸ்லாமியனாக இருந்தாலும், இந்துவாக இருந்தாலும், பௌத்தனாக இருந்தாலும், நாஸ்திகனாக இருந்தாலும், இந்த உலகத்துல எல்லாரும் ஒன்றுபட்ட கருத்துல இருப்பார்களாக இருந்தால் மௌத், மரணம். அதுக்கு பின்னால உள்ள வாழ்க்கையில தான் கருத்து வேறுபாடு இருக்குது. சில ஆட்கள் மறுபிறவியாக பிறப்பாங்கன்னு சொல்லுவாங்க. எங்களை பொறுத்த மட்டும் மறுபிறவி கோட்பாடு இஸ்லாத்துல கிடையாது. நன்மை செய்தவர் சுவர்க்கவாதியாகவும் பாவம் செய்தவர் நரகவாதியாகவும் என்ன செய்வார், மாறுவார். அநியாயம் செய்தவர்கள் இறைவனுடைய நீதிமன்றத்தில் தண்டிக்கப்படுவார்கள். நன்மை செய்தவர்கள் அல்லாஹ்வுடைய சுவர்க்கத்தை அடைந்து கொள்வார்கள் என்பதுதான் எங்களுடைய கோட்பாடு. ஆனா இந்த உலகத்துல நிறைய பேர்கள் இஸ்லாம் அல்லாதவங்க மறுபிறவி கொள்கையை என்ன செய்யறாங்க, நம்புறாங்க. பாவம் செய்தவன் நாயாக, பூனையாக, வேற வேற பிராணியாக இந்த பூமியில பிறக்கிறான். அவன் கடந்த வாழ்க்கையில செய்த தவறுதான் இந்த காலம் அப்படி பிறந்திருக்கிறான் அப்படி என்று அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அப்ப இறப்பு என்பது இந்த உலகத்தில் மிக பிரதானமான ஒன்று. எல்லாரும் பிறக்கிறவர்கள் எல்லாருமே இறப்பார்கள். ஆனால் இறப்புல இறை விசுவாசியுடைய இறப்பும் இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய இறப்பும் வித்தியாசமானது. இந்த உலகத்துல நான் பின்னால சொல்லுகிற சில செய்திகளையும் குர்ஆனிய வசனங்களையும் நீங்கள் பார்த்தால், இந்த மூமின் ஒரு முஸ்லிம் மரண தருவாயில எதை எதையெல்லாமோ அவன் ஆசைப்படுவான் என்பதை நம்ம அல்லாஹ்வுடைய தூதருடைய சஹாபாக்குடைய வாழ்க்கையிலிருந்து அழகாக புரிந்து கொள்ளலாம். இந்த உலகத்துல வாழ்ந்த மிக பிரதானமான ஒரு பெரிய தாபி உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அடிக்கடி அல்லாஹ் கிட்ட ஒரு துவா கேட்பாராம். அடிக்கடி அல்லாஹ் கிட்ட ஒரு துவா கேட்பாராம். என்ன துவா அப்படி என்றால், அல்லாஹும்ம அஹ்ஃபி அலைஹிம் மௌத்தி வலவ் சஅத்தம் மினன் நஹார். யா அல்லாஹ், என்ற மௌத்த நீ பகல் நேரத்தில் ஆக்கிடு, என்ற மௌத்த நீ பகல் நேரத்தில் ஆக்கிடு, என்னுடைய மௌத்தை யாருக்கும் தெரியாமல் நீ வரை மறைத்து விடு அப்படின்னு கேட்பாராம். அல்லாஹும்ம அஹ்ஃபி அலைஹிம் மௌத்தி வலவ் சஅத்தம் மினன் நஹார். என்ற மௌத்த நீ பகல்ல ஆக்கிடு யா அல்லாஹ், யாருக்கும் தெரியாம என்ற மௌத்த நீ ஆக்கிடு இப்படி என்று அடிக்கடி என்னுடைய கணவர் கேட்பார் அப்படி என்று உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய மனைவி இந்த செய்தியை சொல்றாங்க. அவட அவட பேரு ஃபாத்திமா. அவ சொல்றா, இப்படித்தான் கேட்பாரு. ஆனா எனக்கு ஏன் கேட்கிறாரு, எதுக்கு இப்படி கேட்கிறாரு, ஏன் பகல்ல மௌத்தாகணும்னு கேட்கிறாரு, ஏன் யாரும் இல்லாம யாரும் காணாத ஒரு இடத்துல இந்த மரணம் அமைய வேண்டும் என்று கேட்கிறாரு என்று எனக்கு புரியல. கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அவருடைய அந்திம காலம், மரண நேரம், மரண தருவாயில் இருக்கிறார். இந்த நேரம் நான் பக்கத்தில் இருக்கிறேன், மனைவி ஃபாத்திமா நான் பக்கத்தில் இருக்கிறேன். அந்த நேரம் என்னை பார்த்து சொன்னாரு, என்னை விட்டு கொஞ்சம் நீங்க தள்ளி போறீங்களா அப்படின்னு கேட்டார். சரி, கணவர் தானே சொல்றாரு அப்படி என்று நினைத்து அவரை விட்டு நான் கொஞ்சம் தள்ளி போனேன். அந்த நேரம் அவருடைய மரண நேரம் என்று எனக்கு தெரியவில்லை. அந்த நேரத்தில் அவர் நான் தள்ளி போன போதோ குர்ஆன் ஓதுகிற சத்தம் என்னுடைய காதுக்குள் கேட்டது. என்ன போக சொல்லிட்டாரு, நான் போயிட்டேன். போனதற்கு பிறகு என்ன செய்கிறார் அப்படி என்று காது கொடுத்து கேட்டேன். அவர் குர்ஆனை ஓதுகிற சத்தம் என்னுடைய காதுக்குள் கேட்டது. குர்ஆன் ஓதுகிற சத்தம் நின்று விட்டது. என்னாச்சோ ஏதாச்சோ என்று குர்ஆன் ஓதுகிற சத்தம் நின்று விட்டதை என்று அப்படியே காது கொடுத்து கொஞ்சம் உன்னிப்பாக கேட்டேன். கையை நோக்கி வானத்தின் பக்கம் துஆ கேட்டு கொண்டிருந்தார், பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். அல்ஹம்துலில்லாஹ், பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார் என்று நான் நின்று கொண்டிருந்த நேரம் பிரார்த்தனை செய்த சத்தமும் நின்று விட்டது. பிரார்த்தனை செய்த சத்தமும் நின்று விட்டது.
நான் திடீரென்று அவருடைய அறைக்குள் ஓடி போய் பார்த்தேன். அவர் அங்கே தன்னுடைய கையை தன்னுடைய கையை எடுத்து கண்ணை மூடிக்கொண்டு வாயையும் மூடிக்கொண்டு அந்த இடத்தில் அவர் அப்படியே மரணித்து போயிருந்தார் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, மனைவி சொல்றாங்க, அவர் மௌத்தாகினதற்கு பிறகுதான் எனக்கு புரிந்தது. அவர் கேட்டாரே துஆ, அல்லாஹும்ம அக்ஃபி அலைஹிம் மௌத்தி வலவ் ஸாஅத்தம் மினன் நஹார், என்னுடைய மௌத்தை நீ மறைத்திடு, என்னுடைய மரணத்தை நீ பகலில் கொஞ்ச நேரமாவது ஆக்கிடு என்று கேட்டது. அவர் பகல் நேரத்தில் மரணித்திருந்தார். அவர் யாரும் இல்லாத தன்னம் தனியான ஒரு அறையில் மரணித்திருந்தார். அந்த நேரத்தில் கையை தூக்கி கண்ணை மூடிக்கொண்டு வாயை அப்படியே ஒரு கரத்தால் மூடிக்கொண்டு அந்த இடத்தில் அவர் மரணித்து போயிருந்தார் என்பதை நான் பார்த்தேன் என்றாங்க. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மரணிக்கிறதுக்கு முதல் அவர் ஆசை என்ற மரணம் ஒரு பகல் நேரத்துல வரணும் என்ற மரணத்தை, மரண வேதனைய, நாம் படுற துன்பத்தை, துயரத்தை யாரும் கண்டு ஐயோ பாவம் அப்பா, இவ்வளவு நல்ல மனிதரே, இப்படி இப்படி எல்லாம் செய்தாரே, இவ்வளவு சேவைகள் செய்தாரே, இவ்வளவு புண்ணியம் பண்ணினாரே, இந்த எந்த விதமான ஒரு செய்திகளும் என்னுடைய காதறைக்குள் வந்துவிடக் கூடாது. இன்னைக்கு மனுஷன் விரும்புற என்ன தெரியுமா? ஜனாசாவை கொண்டு வந்து வச்சா சுபஹானல்லா பாடுற புகழ், அந்த ஜனாசாவுக்கு உசுறு கொடுக்கப்படுமா இருந்தா எழும்பி அந்த மனுஷனை பொத்துடாவா என்று சொல்லிட்டு திரும்ப மௌத்தாகும். அந்த அளவுக்கு மௌத்தாகி போன மனிதரை கொண்டு வந்து வைத்து புகழாரம் பேசுகிற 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 கலாச்சாரம். அவர் அன்ன பில்டிங்கை கட்டினாரு, இன்ன பில்டிங்கை கட்டினாரு, அதை செஞ்சாரு, இதை செஞ்சாரு, அப்படி வாழ்ந்தாரு, இப்படி வாழ்ந்தாரு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, புகழாதாரம் பேசுமாறு சில உறவுகள் கூட சொல்கிறார்கள். ஆனா சலவுகள் யாருமே இந்த உலகத்துல மரண தருவாயில யாரும் என்னை பார்க்க கூடாது என்பதிலும், என்னை பற்றி எந்த புகழாரமும் பேசக்கூடாது என்பதிலும் ஆசையோடும் ஆர்வத்தோடும் இந்த உலகத்தில் சலவுகள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது.